காங்கிரசுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. இந்தியாவிலேயே சுதந்திரத்துக்கு பிறகு முதன் முதலில் ஆட்சி இழந்த மாநிலம், நீ அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆட்சி பெற வாய்ப்பில்லாத ஒரு மாநிலம்னா தமிழ்நாடு தான். இங்கே அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் திமுகவுக்கு ஒரு சாம்ராஜ்யமே இருக்கிறது.
ம்.
ஆட்சியை தாண்டி ஒரு சாம்ராஜ்யம் இருக்கிறது இழப்பதற்கு. கடந்த காலங்களை விட திமுக ஆட்சியில் இருக்கும்பொழுது இந்த ஆட்சி காலத்தில் அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதை பற்றி இப்பொழுது கவலைப்படுவது போல அவர்கள் எப்பொழுதும் கவலைப்பட்டதில்லை. ஐடியாலஜிக்கல் கன்வர்ஜென்ஸ் வாங்க ஆங்கிலத்தில். ஒரு அச ஒரு பிராடா அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒத்திசைவு இருக்கு, கொள்கை அளவில் ஒரு ஒத்திசைவு இருக்கு.
ம்.
இது எதுவுமே வந்து அங்க vijay கிட்ட கிடையாது. It's an untested player. But still ஏன் அந்த ஆப்ஷனை rahul gandhi அவர் தான் இதை பண்றாரு, வச்சிருக்காங்க. இந்த மாதிரி செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகங்கள்ல கடந்த மூன்று நாட்களா வருது. டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஜூலி மாரியப்பன் எழுதியிருந்தாங்க. அப்புறம் நேற்று காலையில தந்தியில பேனர் நியூஸ், இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்கும் போது இதை இந்த ஹீட்டை சஸ்டைன் பண்றாங்க, அப்படியே வைக்கிறாங்க, இதை அலைவா வைக்கிறாங்க அவங்க.
ஓகே. அலைவா வச்சுக்க பாக்க.
இந்த நியூஸை அலைவாவே அவங்க வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்கன்னா இப்ப இருக்க இருபத்தஞ்சுக்கு மேல பத்து சீட்டாவது வேணும்.
இந்த ஏன்னா ரகசிய சந்திப்புக்கு ஏற்பாடு, வெளிநாடுகள்ல போய் சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான.
அது மட்டும் இன்னைக்கு நான் புதுசா it's interesting, தினமலர்ல வந்திருக்க அந்த நியூஸ் வந்து இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங். இங்க சந்திச்சா இதாகணும், வா வெளிநாட்டுல சந்திக்கலாம். எங்க சந்திச்சாலும் திமுகவுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நியூஸ் போயிடும். அவங்களுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அது அவங்ககிட்டயும் ஒரு அரசு இருக்குது. அதை தாண்டி அதிகாரத்துல இல்லாட்டியும் அவங்களுக்கும் வந்து சோர்சஸ் இருக்குது, நிறையவே இருக்குது. அப்படிலாம் ரகசியமா எதுக்கு ரகசியமா சந்திக்கணும்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்னு மே பதிமூணு ரிசல்ட் வருது, ஞாயிற்றுக்கிழமை, கோபாலபுரம் வீடு. ரிசல்ட் வந்தோன்னா மாடியில போய் நாங்கள் பார்க்குறோம். நான் அப்படி அவர் காலுக்கு நான் உட்காந்துருக்கேன். அவரு நான் என்னையா தப்பு பண்ணேன் அப்படின்னாரு. இந்த பேனாவை எடுத்து அப்போ தான் ரெசிக்னேஷன் லெட்டரை அனுப்புகிற பாலுகிட்ட கொடுத்து அனுப்புறாரு, கவர்னருக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு ஃபேக்ஸ். அதை போட்டுட்டு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த பேனாவை மூடி இப்படி வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு ஆ சொல்லுங்க அப்படின்னாரு. ஐயா ரிசல்ட்டு வந்திருக்கு அப்படின்னா. நான் என்னையா தப்பு பண்ணேன் அப்படின்னாரு. நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. கஷ்டமாக இருந்தது. ஏன்னா it was it was a good government, ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் நடக்கல அப்போ.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு பெரும்பாலும் அந்த பீகார் தேர்தல் எதிர்பார்த்தது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்து இங்கே தேர்தல் வர இருக்க காரணத்தினால இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. பீகார் தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிகம் பேசப்பட்டது காங்கிரஸ் பற்றி தான். காங்கிரஸோடைய இந்த தோல்வி அப்படின்றது இங்கே ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகும், தவெக காங்கிரஸ் அப்படின்ற ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகும், திமுகவுக்கு எதிரான இந்த அலைன்ஸ் இருக்கும் அப்படின்றதுலாம் பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போ அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அப்படி ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது இல்லை, எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்றாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கையே கொடுக்குறாரு, இந்த தோல்வி நமக்கெல்லாம் இந்தி கூட்டணிக்கு ஒரு பாடம் அப்படின்னு ஒரு விஷயத்த முன்னெடுத்து வைக்கிறார். இன்னொரு பக்கம் ராகுலும் vijay அவர்களும் பேசினாங்கன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் வருது. எப்படி பார்க்குறீங்க காங்கிரஸுடைய இந்த நிலை எப்படி இருக்கு? தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இந்த டிவிகே அலையன்ஸுக்கு வருவாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் பீகாரில் படுதோல்வியை தழுவி இருக்கிறது. அதற்கு பிறகு தமிழகத்தில் இன்னும் ஐந்து மாதங்களில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களில் திமுகவுடனான அதனுடைய பேர வலிமை குறைந்திருக்கிறது என்பது பரவலாக இருக்கக்கூடிய ஒரு புரிதலாக இருக்கிறது.
பெருசா குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
பெரிய அளவில் குறைந்திருக்குதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது பர்செப்ஷன். பட் நான் அப்படி நினைக்கல. பீகார் சுச்சுவேஷன் வேற, தமிழ்நாடு சுச்சுவேஷன் வேற.
ஓகே.
தமிழகத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி தனியாக நின்றால் திமுக உதவி இல்லாமல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பூஜ்ஜியம். ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் வேற எத்தனை கட்சியை சேர்த்துக்கிட்டு காங்கிரஸ் இல்லாமல் திமுக தேர்தல்களுக்கு போனால் அவங்க ஒரு எழுபது சீட்டு ஜெயிக்கலாம் அதிகபட்சம் திமுக.
திமுக.
காங்கிரஸோட ஓட்ஸ் வந்து கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர், பங்களிப்பு திமுக வெற்றிக்கு பங்களிக்கக்கூடியது. மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக இல்லாமல் காங்கிரஸ் தேர்தல்களை சந்தித்தால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அது சைபர் பூஜ்ஜியமாகும். ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் போனால் திமுகவால் ஆட்சியை பிடிக்கக்கூடிய நூற்றி பதினெட்டுலாம் வாங்க முடியாது. அதிகபட்சம் எழுபது சீட்டு அல்லது எண்பது சீட், அரௌண்ட் செவன்ட்டி தான் என்னோட கணக்கு. அதை தாண்டி போக முடியாது.
எஸ். ஓகே. செல்வ பெருந்தகை ஒன்று சொல்றாரு, நீங்க சொல்ற அதே தான். ஒரு லிட்டர் பெட்ரோல்ல தொள்ளாயிரம் மில்லி அவங்க, நூறு மில்லி நாங்க. அந்த இலக்கை அடையிறதுக்கு தொள்ளாயிரம் மில்லி மட்டும் இல்லை, அந்த நூறு மில்லி இருந்தால் தான் அந்த இலக்கையை அடைய முடியும் அப்படின்னு ஒரு விஷயம்.
நூறு சதவீதம் கரெக்ட் அவர் சொல்றது. நான் சொல்றதை தான் அவர் வேறு வார்த்தைகளில் சொல்லுகிறார்.
ம்.
அதனால தான் ஆங்கிலத்தில் சொன்ன கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர். ஆகவே பாத்தியதை அதிகம் திமுகவுக்கு, காங்கிரஸுக்கு ஒண்ணுமே இல்லை. அறுபது ஆண்டுகள் ஆட்சி இல்லாமல் ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் காங்கிரஸுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை.
இழப்பதற்கு எதுவும் இல்லை.
இந்தியாவிலேயே சுதந்திரத்துக்கு பிறகு முதன் முதலில் ஆட்சி இழந்த மாநிலம், நீ அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆட்சி பெற வாய்ப்பில்லாத ஒரு மாநிலம்னா தமிழ்நாடு தான். இங்கே அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனால் திமுகவுக்கு ஒரு சாம்ராஜ்யமே இருக்கிறது.
ம்.
ஆட்சியை தாண்டி ஒரு சாம்ராஜ்யம் இருக்கிறது இழப்பதற்கு. கடந்த காலங்களை விட திமுக ஆட்சியில் இருக்கும்பொழுது இந்த ஆட்சி காலத்தில் அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதை பற்றி இப்பொழுது கவலைப்படுவது போல அவர்கள் எப்பொழுதும் கவலைப்பட்டதில்லை. கலைஞரை நான் பார்த்திருக்கிறேன் எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தொன்று. அஃப்கோர்ஸ் அது ரொம்ப ஜனநாயக விரோத, சட்டவிரோத, அப்பட்டமான ஜனநாயக படுகொலை அவருடைய ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது என்பது. அதை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆட்சி காலங்கள், தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று, இரண்டு ஆட்சி காலங்களிலுமே அடுத்து வரக்கூடிய தேர்தலில் ஆட்சியின் அந்த ஆட்சியின் இறுதி கட்டத்தில் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய பதை பதைப்பு அந்த காலகட்டங்களில் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலங்களில் கடைசி ஓராண்டில், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றுல கடைசி ஓராண்டில் இப்பொழுது இருப்பது போன்ற பதை பதைப்பு அன்றைக்கு கலைஞரோட திமுகவுக்கு இருந்ததே இல்லை. இப்பொழுது இவர்களுக்கு என்னை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய விஷயம், இவர்களுக்கு அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்து இருக்கக்கூடிய பதை பதைப்பு. நம்ம தோக்கலாம், ஜெயிக்கலாம், it could be anybody's game.
Okay.
அது எவ்வளோ சிறந்த ஆட்சியை கொடுத்தாலும் மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்பலாம். ஒரு சுமாரான ஆட்சியை கொடுத்தா கூட மக்கள் உங்களை வந்து திருப்பி வந்து இது பண்ண வைக்கலாம்.
திருப்பி ரீட்டைன் பண்ணலாம்.
அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு இவர்கள் இப்படி ஒரு நிலை, அதாவது எப்படியாவது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், அந்த பதை பதைப்பு. நான் இதை தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலங்களிலோ ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ஆட்சி காலங்களிலோ நான் கலைஞரிடம் பார்த்ததில்லை.
ஓகே.
இன்றைக்கு அந்த துரதிருஷ்டவசமாக அந்த ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் அந்த ஒரு ஆன்சைட்டின்னு வாங்க, அது இவர்களுக்கு இருக்கிறது. இன்ஃபேக்ட் அதுவே வந்து ஒரு நெகட்டிவ் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்முடைய இலக்கை அடைவதற்கு நமக்கு ஒரு பிடிப்பு, ஒரு உழைப்பு, ஏன் ஒரு அதீதமான ஒரு கவனம் இருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு வெறின்னுவாங்க, அது வந்து ஒரு உன்மத்தம்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
அது இருக்கக்கூடாது. அது வந்து நம்முடைய அந்த வெற்றிக்கான, விவேகானந்தர் சொல்ற மாதிரி நம்முடைய அந்த வெற்றிக்கான பாதையில் இருக்கக்கூடிய சில நுட்பமான விஷயங்களை நாம் கவனிக்க விடாமல் தவிர்த்து விடுகிறது.
ம்.
இந்த ரிஸ்க் அதில் இருக்குது.
ஓகே.
ஆகவே இவர்கள், நான் பார்ப்பது என்னவென்றால், இப்பொழுது இவர்கள் திமுகவுக்கு ஒரு சில நேரங்களில் ஆங்கிலம் ஒரு வசதியான மொழி, ஒரு ஆன்சைட்டி இருக்குது, ஒரு பதை பதைப்பு பரிதவிப்பு இருக்கிறது. இதில் அவங்க காங்கிரஸை கழட்டி விட்டுட்டு போக மாட்டாங்க. நிச்சயமாக ஸ்டாலின் அவர்கள் அதை செய்ய மாட்டார் நான் நம்புறேன்.
இல்ல, ஒரு பேர வலிமைக்காக vijay வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு காங்கிரஸ் மேல தொடர்ந்து இருந்துச்சு.
ஆமா,
இப்ப அந்த பேர வலிமையை இனிமே அவங்களால பண்ண முடியாது அப்படி இன்னும்
பண்ண முடியும் நான் நம்புறேன். அந்த பேர வலிமை குறையலன்றது என்னோட பாயிண்ட். அந்த இடத்துல தான் நான் மற்றவர்களிடமிருந்து வேறுபடுகிறேன்.
தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சுச்சுவேஷன் வேற, பீகார் சுச்சுவேஷன் வேற.
ஓகே.
நீங்க காங்கிரஸ் அப்படி இழிவாலாம் நினைக்காதீங்க. காங்கிரஸை வந்து டிஸ்மிசிவா ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா ரொம்ப ஒரு நக்கலா பார்க்காதீங்க. அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு ஒரு மட்டம் தட்டி குறைவாக மதிப்பிடாதீர்கள்.
ம்
ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு என்னால் சொல்ல முடியும். ஒரு மூவாயிரம் ஓட்டுலேருந்து பத்தாயிரம் ஓட்டு வரைக்கும் ஒரு தொகுதியில் காங்கிரஸுக்கு இருக்குது.
ம்
காங்கிரஸை குறைச்சி மதிப்பிடாதீங்க. என்னோட காங்கிரஸ் உங்க கூட இல்லைன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு திமுக வராது.
ஓகே.
வராதுன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அது வருவதில் உங்களுக்கு சிக்கல் வரும். ஏன்னா இவங்க அடுத்து பிஜேபியோட போக போறாங்க, அதுக்கு முன்னோட்டமாக காங்கிரஸை கழட்டுறாங்கன்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு வரும். காங்கிரஸ் வந்து ஒரு திமுக அலையன்ஸுக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டி ஃபேக்டரை கொடுக்குது, நம்பகத்தன்மையை கொடுக்குது.
ஓகே.
அவங்களோட ஓ வாக்கு வங்கி நம்ம பேசுகிற மாதிரி தான், அது ஒன்றும் கிடையாது. சைபர் தனியாக என்ன சைபர். பட் காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால் செவன்டி ப்ளஸ் அதுக்கு மேலே போக முடியாது.
ஓகே.
ஆகவே பீகாரை வச்சு இங்கே காங்கிரஸை எடை போடுறதுன்றது தவறானது. பீகார் வேற, இது வேற.
ஓகே.
பீகாரில் அவங்க ஜெயிச்சிருந்தாங்கனாலும் இங்கே ஒன்றும் உங்களுக்கு பெருசாக கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பீகாரில் வந்து அறுபது சீட்டு போட்டு இப்போ லாஸ்ட் டைம் பத்தொம்போது, இந்த தடவை அறுபத்தொன்று போட்டாங்கல்ல, அறுபத்தொன்னுல ஒரு நாற்பது சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே என்ன காங்கிரஸுக்கு அப்படியே ஸ்டாலின் தூக்கி ஐம்பது சீட்டு கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார், அவசியமும் இல்லை. அங்கே என்ன பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் அது இங்கே ரிஃப்ளெக்ட் ஆக போகிறது இல்லை. இங்கே சுச்சுவேஷன் வேற. பட் கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருபத்தஞ்சு
இது என்டிஏவுக்கும் பொருந்துமா சார்? அப்போ ஓகே.
வரோம், அடுத்து வருவோம். இருபத்தோரு அஞ்சு சீட் அவங்க கொடுத்தாங்கன்றது காங்கிரஸோட வரலாறுலேயே ரொம்ப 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 குறைவானது. ஸோ இது நம்மளை வந்து ரொம்ப மோசமாக இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நம்ம தக்க வைக்கிறதே இந்த தடவை நமக்கு கஷ்டமா இருக்குது. பீகார் ரிசல்ட்டுக்கு பிறகு நமக்கு இருபது பாஞ்சு அஞ்சு சீட்டு கொடுத்து கூட நம்மளை திமுக அமைக்கணுன்ற ஒரு பயம் காங்கிரஸ் ஹைகமாண்டுக்கு இருக்குது. அதை வந்து செக்மேட் பண்றதுக்கு தான் அவங்க vijay விஷயத்தை பெருசாக கிளப்பி விடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து சீட்டு நிச்சயமா போக மாட்டாங்க vijayயோட.
ஆனா ஐடியா இல்லை.
இட்ஸ் ஒரு ட்ரஸ்டட் ஆலைங்க இது வந்துங்க. திமுக காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஒரு எலெக்ஷனை தவிர எட்டு எலெக்ஷன்ல கூட இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலு, ஆறு, ஒன்பது, பதினொன்று, பதினாறு, பதினாலு மட்டும் இல்லை, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, எட்டு எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, இருபத்தொன்று, நாலு assembly election. Twenty one years, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் அவங்க அலையன்ஸ் கண்டினியூ ஆயிருக்குது. ரெண்டாவது, காங்கிரஸுக்கு வந்து திமுகவோட முப்பத்தி ரெண்டு எம்பிஸ், இருபத்தி ரெண்டு லோக்சபா, பத் பத்து ராஜ்யசபா எம்பிஸ் ரொம்ப முக்கியம்.
ம்
ஏன்னா தேசிய அளவில் பிஜேபிக்கு மோடிக்கு எதிரான அரசியலை நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் முன்னெடுப்பதற்கு முப்பத்தி ரெண்டு எம்பிஸை கொண்ட டிஎம்கே பிளாக் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, இது வந்து நீங்கள் எவ்வளவுதான் குறைச்சு மதிப்பிட்டு இழிவாக விமர்சனம் பண்ணாலும் it's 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 இது வந்து ஒரு ஒரு கொள்கை கூட்டணி. இது வந்து ஐடியாலஜிக்கல் கன்வர்ஜென்ஸ் வாங்க ஆங்கிலத்தில்.
ஓகே.
ஒரு அச ஒரு பிராடாக அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒத்திசைவு இருக்குது, கொள்கை அளவில் ஒரு ஒத்திசைவு இருக்குது.
ம்
இது எதுவுமே வந்து அங்கே vijay கிட்ட கிடையாது. It's an untested player. But still ஏன் அந்த ஆப்ஷனை rahul gandhi அவர் தான் இதை பண்றாரு, வச்சிருக்காங்க. இந்த மாதிரி செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகங்கள்ல கடந்த மூன்று நாட்களாக வருது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஜூலி மாரியப்பன் எழுதியிருந்தாங்க. அப்புறம் நேற்று காலையில் தந்தியில பேனர் நியூஸ், இன்னைக்கு தினமலர்ல வந்திருக்கும் போது இதை இந்த ஹீட்டை சஸ்டைன் பண்றாங்க, அப்படியே வைக்கிறாங்க.
ஓகே. இது அலைவா வச்சுக்க பார்க்கலாம்.
இதை அலைவா வைக்கிறாங்க அவங்க. இந்த நியூஸை அலைவாவே அவங்க வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்கன்னா இப்ப இருக்க இருபத்தஞ்சுக்கு மேல பத்து சீட்டாவது வேணும்,
இல்லை, இவங்களுக்கு இந்த இருபத்தி ஆறை தாண்டி இருபத்தி ஒம்போதை.
அதுவும் முக்கியம். அது அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. நான் சொன்ன ரெண்டு பேரும் போக மாட்டாங்க. சரிங்க, நீங்கள் காங்கிரஸை ரொம்ப இம்சை கொடுக்குறாங்கன்னு கட்டிடுறீங்க, உங்களுக்கு என்ன ஆப்ஷன்? நீங்கள் முதல்ல பவரை ரீட்டைன் பண்ண முடியாது. அது ஒன்று தானங்க திமுகவோட எய்மு. டெல்லியில் பத்து சீட்டு இருபது சீட்டு வாங்குறது எம்பி சீட்டு கூட முக்கியம் இல்லை. தமிழ்நாட்டில் இருபத்தாறில் ஆட்சியை தக்க வைப்பது தான் திமுகவோட பிரதான எய்ம் இல்லையா?
ஓகே.
அர்ஜுனனுக்கு வந்து எப்படி வந்து வில்லை எய்யும் போது மற்றவங்களுக்குலாம் ஏதோ ஏதோ பட்டுது.
ம்
பாண்டவர்கள் பீ பீமனுக்கு, நகுலனுக்கு, தர்மனுக்கு, சகாதேவனுக்கு, அர்ஜுனனுக்கு மட்டும் குருவியோட கண்ணு மட்டும்தான் பட்டுது. அந்த மாதிரி வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சருடைய குறி என்பது இருபத்தாறில் ஆட்சியை தக்க வைப்பது. அது காங்கிரஸ் இல்லைன்னா முடியாது.
இல்லை, இப்போ ஒரு vijay ஒரு ட்ரம்ப் கார்டாவே யூஸ் பண்றாங்க.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இல்ல இது அப்போ vijay ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பார் இல்லையா, இவங்க இப்படி நம்மள ட்ரம்ப் கார்டா யூஸ் பண்றாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா.
கண்டிப்பா தெரியும். ஆனா அடிச்சு பாக்குறாரு. ஏன்னா பாலிடிக்ஸ்ல நான் இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு இந்த கடைசி நேரத்துல மாறியும் போகலாம். அந்த பாசிபிலிட்டி பத்து நிமிஷம் இருக்கு.
இல்லை, அதனால தான் கேட்குறேன், அதனால தான் நான் கேட்டேன்.
அது எப்ப வேணா நடக்கலாம். See, there is no final word in politics.
Okay. இல்ல இப்போ அவங்க இருபத்தி இருபத்தி ஒன்பதுக்கு மறுபடியும் நம்ம திமுக கிட்ட போயிடலாம், பட் இருபத்தாறு ஒரு சான்ஸ் எடுத்து பார்க்கலாம்.
அது கமான், போலாம் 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 போலாம். நான் மறுக்கல. நான் இவ்வளவு தூரம் சொல்றது இதுதான் ஃபைனல். எது சி, rahul gandhi அதை சொல்ல முடியாது.
ஆ
It's a fluid situation தான். அதாவது கார்த்தி, ப்ராபபிலிட்டி தியரி அதிகம் நம்ம பேசலாம், சாத்தியக்கூறுகள் அதிகம்.
ஆ ஓகே.
இதுதான் சத்தியம்னு எதுவுமே கிடையாது.
கிடையாது.
வாய்ப்புகள் தொண்ணூறு பர்சன்ட் நம்ம பேசுறது, அதோட அர்த்தம் பத்து பர்சன்ட் அதர் வே ரவுண்டு. அதை எப்படி டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு போக முடியும்?
இல்லை, அவங்களுக்கும் ஒரு ரொம்ப நாள் இந்த இருபத்தஞ்சுலாம் கொடுக்கும்போது அவங்களுக்குமே ஒரு தார்மீகமா நம்ம ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ராகுலுக்கும் ஒரு vijay கூட ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா.
ஆமா, நேச்சுரலி இருக்கலாங்க. அவங்க ஒரு சி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தன்னோட எல்லா ஆப்ஷனையும் ஒரே கட்சிக்கிட்ட வைக்காதுங்க.
ம்
கடந்த காலம் இப்ப என்ன நடக்குதுன்றது ஸ்டாலினுக்கும் தெரியும், ராகுல் காந்திக்கும் தெரியும். நான் சொல்றது அதுக்கு உடையறதுக்கு வாய்ப்பு குறைவு, ரொம்ப குறைவு. That doesn't mean that hundred percent கிடையாது, பத்து பர்சன்ட் வாய்ப்பு. நீங்க எப்பயுமே வந்து அன்எக்ஸ்பெக்டடுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கணும். எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட் இல்லையா? எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு எல்லா திருப்பங்களுக்கும் நீங்க தயாராக தான் இருக்கணும். And you can't put all your eggs in one basket. வாங்க, உங்க முட்டைகளை எல்லா முட்டைகளையும் கொண்டு போய் ஒரே கூடையில நீங்க போட முடியாது. இத்தகைய சொல்லாடல்கள் எதுனா வந்து இது அரசியல், என்ன வேணா நடக்கலாம் லெவல்ல கடைசியா. பட் இந்த செய்திகள் கசிய விடப்படுறது, பிளான்ட் பண்றது, இது வந்து
இல்லை, இந்த ஏன்னா ரகசிய சந்திப்புக்கு ஏற்பாடு, வெளிநாடுகளில் போய் சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான.
அது மட்டும் இன்னைக்கு நான் புதுசாக it's interesting. தினமலர்ல வந்திருக்க அந்த நியூஸ் வந்து இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங். இங்கே சந்திச்சா இதாகணும், வா வெளிநாட்டில் சந்திக்கலாம். எங்கே சந்திச்சாலும் திமுகவுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நியூஸ் போயிடும். அவங்களுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அது அவங்ககிட்டயும் ஒரு அரசு இருக்குது. அதை தாண்டி அதிகாரத்தில் இல்லாட்டியும் அவங்களுக்கும் வந்து சோர்சஸ் இருக்குது, நிறையவே இருக்குது.
ஓகே.
அப்படிலாம் ரகசியமா எதுக்கு ரகசியமா சந்திக்கணும்? அவசியமே இல்லையா உங்களுக்கு? தப்பு காரியமா பண்றீங்க நீங்க வந்து ரகசியமா சந்திக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது எதுவுமே. அந்த லெவலுக்கு போவாது எனக்கு தெரிஞ்சு.
ம்
இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இது ஆங்கிலத்தில் சொல்றதுனா வந்து ஒரு கோப்பை, தேநீர் கோப்பைக்குள்ளே இருக்க புயல்னுவாங்க. It's a storm in a tea cup. அதாவது என்னன்னா ஒரு சின்ன சலனம். அது இது ஒரு சின்ன ஒரு புயல், புயல் கூட இல்லை, ஒரு சின்ன சலனம்.
ஓகே.
It's a storm in a tea கப்புன்றது ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல். இது ஒரு இது சின்னதாக ஒரு மோதி பார்க்குறாங்கப்பா, இது சரியாயிடும், இது ஒன்றும் பெரிய சண்டை இல்லை, இது இது ஒரு குட்டி சண்டைன்ற அந்த மாதிரி தான் இது ஒரு இதுவாக நான் பார்க்குறேன்.
ம்.
ஆனால் காங்கிரஸ் ஹைகமாண்ட் பீகாருக்கு பிறகு எங்கள் தங்களை இழிவாக நினைத்து விட வேண்டாம், நீங்கள் அப்படிலாம் எங்களை ஹேண்டில் பண்ணீங்கன்னா, இருபத்தஞ்சு சீட்டெல்லாம் கொடுத்து ஹேண்டில் பண்ணீங்கன்னா நாங்கள் எங்கள் பாதையை பார்த்து கொள்வோம்ன்ற மெசேஜை கடத்துறாங்க.
இல்ல, இவங்க ஒரு எச்சரிக்கை, ஸ்டாலின் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு, இண்டி கூட்டணி பாத்தீங்களா அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு.
அப்படிதான் நான் பார்க்குறேன். ஆ அதுவும் அவரும் தெளிவாக காய நகர்த்துறாரு. அதாவது வந்து ரொம்ப டிமாண்ட்லாம் பண்ணாதீங்க, இவங்களும்
நீங்களும் இவ்வளவு டிமாண்ட் பண்ணாதீங்கன்னு இவங்களும் இவங்களும் நீங்க எங்களை அவ்வளோ இதுவா நினைக்காதீங்க அப்படின்னு.
பண்ணிடாதீங்கன்றாங்க. ஆ இதுக்கு நடுப்புற ஒரு மிடில் பாத்து ரெண்டு பேருக்கும் வர வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றேன், பாத்தியதை திமுக அதிகம், ஏன்னா அதிகாரம் இருக்கு.
ம். ஓகே.
நான் சொல்றேனேங்க, ரெண்டாயிரத்தி நான் நீங்க தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியாது, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று பார்த்துருப்பீங்க.
ஆ.
அந்த ரெண்டு காலங்கள்லையுமே வந்து எலெக்ஷன்ஸ்க்கு ஒன் இயர் முன்னாலெல்லாம் இவ்வளவு பதட்டம், ஒரு வருஷத்துக்கு முன்னாலே இப்போ ஆரம்பித்த மாதிரி ஆறு மாதத்துக்கு முன்னாலெல்லாம் வந்து இவ்வளோ எல்லாம் பதட்டமே இல்லை. இது ரொம்ப என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் அது வந்து ரொம்ப ஒரு அதீதமான ஒரு பரிதவிப்பு, சரியான வார்த்தை, ஒரு ஆன்சைட்டி வந்து திமுகவுக்கு இருக்குது. இருபத்தாறில் எப்படியாவது எப்படியாவது எப்படியாவது
இல்ல, இந்த பரிதவிப்புன்றது கூட்டணியை வச்சு பரிதவிப்பா,
இல்லை இல்லை ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு பரிதவிப்பு, பவர் கையை விட்டு போயிடு, வந்தே ஆகணும், சரியான வார்த்தை.
மீண்டும் ஆட்சிக்கு வந்துரு வந்தே ஆகணும்ன்ற பரிதவிப்பு
கூட்டணிலாம் இல்லை, எப்படியாவது ஆட்சிக்கு வந்தாகணும், ஆட்சியை தக்க வச்சுக்கணும் எப்படியாவது.
எப்படியாவது.
அது naturally everything is good in love and war after.
okay.
Modi பண்ணலையாங்க? எப் டுவெண்ட்டி சிக்ஸில் பவரை எப்படியாவது ரீட்டைன் பண்ணிக்கணுன்ற ஒரு அன்சைட்டி, பரிதவிப்பு.
இல்ல, அது எல்லாருக்கும் இருக்கும் பொதுவாகவே. அடுத்த ஆட்சி
நான் அதைத்தான் சொல்ல வரேன். எல்லாருக்கும் கடந்த காலங்களில் நான் ஜெயலலிதாவை பார்த்துருக்கேன், ஜெய கலைஞரை பார்த்துருக்கேன், இந்த மாதிரியான ஒரு ஆன்சைட்டி இருந்ததில்லை. இது எனக்கு ரொம்ப அதீதம்.
இவ்வளவு ஈகரா இருந்ததுல
See, it could be anybody's கேமுங்க. நீங்கள் எவ்வளோ நல்ல ஆட்சியை கொடுத்தாலும் மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்பலாம், எவ்வளோ மோசமான ஆட்சியை கொடுத்தாலும் மக்கள் உங்களை திரும்ப கொண்டு வந்து உட்கார வைக்கலாம்.
இவ்வளவு ஈ
இது என்ன வேணா நடக்கலாம், இது புரிபடாத ஒரு ஃபார்முலா.
ஏன்னா பொதுவாகவே தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டம் வந்து அப்படிதான்.
ஸோ வெரி குட் கவர்மெண்ட்டுங்க, நல்ல நல்லது ஒரு அரசு தான் அது. ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று கலைஞரோட அந்த ஆட்சி என்பது நல்ல கவர்மெண்ட். ஆக்சுவலாக மக்கள் புத்தி இருந்ததுன்னா ஒரு சிம்பிள் மெஜாரிட்டி, அதுவும் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு அந்த அலங்கோல ஆட்சியை பார்த்துட்டு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு நல்ல கவர்மெண்ட்டை கொண்டு வந்த பிறகு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்று மே பதிமூணு ரிசல்ட் வருது, ஞாயிற்றுக்கிழமை, கோபாலபுரம் வீடு. ரிசல்ட் வந்தோன்னா மாடியில் போய் நாங்கள் பார்க்குறோம். நான் இப்படி ஒரு காலுக்கு நான் உட்காந்துருக்கேன். அவரு நான் என்னையா தப்பு பண்ணேன் அப்படின்னாரு. இந்த பேனாவை எடுத்து அப்போ தான் ரெசிக்னேஷன் லெட்டரை அனுப்புகிறாரு, பாலுகிட்ட கொடுத்து அனுப்புறாரு, கவர்னருக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு ஃபேக்ஸ். அதை போட்டுட்டு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த பேனாவை மூடி இப்படி வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு ஆ சொல்லுங்க அப்படின்னாரு. ஐயா ரிசல்ட்டு வந்திருக்கு அப்படின்னா. நான் என்னையா தப்பு பண்ணேன் அப்படின்னாரு. நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு, கஷ்டமாக இருந்தது. ஏன்னா it was it was a good government, ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் நடக்கல அப்போ. அதே ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று வேற கதை, லேண்ட் கிராப் அது இது டூ ஜி வாரிசு அரசியல்.
இல்ல, நீங்க அப்ப இருந்தீங்கன்னா அப்ப கேட்டிருப்பீங்க, நீங்க என்ன தப்பு பண்ணல.
ஆமாம், என்ன தப்பு பண்ணலன்னு. அப்போ ஜனங்க வந்து அப்பயும் ஓட்டுக்கு அனுப்புனாங்க, இப்பயும் ஓட்டுக்கு அனுப்புனாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு ஒன்று ஜெயலலிதா பெரிய கவர்மெண்ட்லாம் சொல்ல முடியாது, திரும்ப கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. பட் அவருக்கு கலைஞருக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் கூட இந்த எப்படியாவது வந்துடணுன்ற ஆசை இருந்தது, பட்டு பரிதவிப்பு இல்லை எனக்கு. நான் இது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது என்ன வேணால் நடக்கலாம், நமக்கு தெரியாது. இது யாருக்குமே புரிபடாத ஃபார்முலா. இது வந்து எவ்வளோ நல்ல கவர்மெண்ட்டை கொடுத்தாலும் மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்பலாம், மோசமான கவர்மெண்ட்டை கொடுத்தாலும் திரும்ப கொண்டு வந்து உட்கார வைக்கலாம்.
இல்ல, அந்த நியர்பைல இந்த கூட்டணி நெருக்கடின்றது வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இல்லை. எனக்கு என்னமோ அவர் சமாளிச்சிருவார் ஸ்டாலின் தான் தோணுது.
ஓகே.
அவர் இன்க்ளூசிவாக தாங்க இருக்கார்.
ம்
அவர் வந்து இப்போ கூட இருக்கவங்க வேணா எதனா உசுப்பி விடலாம், அவர் அப்படி பண்ண மாட்டார்னு தான் எனக்கு தோணுது.
ம் ம் ம்
காங்கிரஸே அவர் இழக்க மாட்டார். என்னங்க கூட பத்து சீட்டு கொடுத்தா இருக்க போகிறாங்க, வேற வேற ஒன்றும் கிடையாது. அது ஒரு இஷ்யூவே இல்லைங்க.
ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை.
அவங்களுக்கு பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எனக்கு ஆட்சியில் பங்கெல்லாம் அவன் கேட்க போகிறதில்ல, எனக்கு அறுபது சீட்டு கொடுன்னு கேட்க போகிறதில்ல. லாஸ்ட் டைம் இருபத்தஞ்சுனா முப்பத்தஞ்சு, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு சீட்டு மூணு மூணு சீட்டு.
ஓகே
அதில் மதிமுக உங்கள் சிம்பிளில் நிற்க போகிறாங்க, திமுக சிம்பிள். ஸோ உங்கள் ஆளுங்க. மிச்சம் இருக்க மூணு பேர் யார்? ரெண்டு லெஃப்ட்டும் விசிகாவும். அவங்க எல்லாருக்கும் ஆறு ஆறு கொடுத்தீங்க, கூட ரெண்டு ரெண்டு கொடுத்தீங்கன்னா கூட எவ்வளோ ஆகுது? இன்னொரு எக்ஸ்ட்ரா ஆறு. ஸோ ஆறு ப்ளஸ் பத்து பதினாறு, இருபதுன்னே வச்சுக்கோங்களேன். இருபது சீட் லாஸ்ட் டைம் கொடுத்ததை விட நீங்கள் கண் கொடுக்குறதால அந்த அலைன்ஸை நீங்கள் காபிள் பண்ணிடுறீங்க.
ஓகே
அதுக்காக போய் அவர் கைட்டு விடுவார் எனக்கு என்னமோ தோணலைங்க. அவர் செய்ய மாட்டாருங்க.
ஓகே ஓகே
அது அவர் அவரோட நான்கு ஆண்டு நாலரை ஆண்டு கால செயல்பாடுகளை கூட்டணிகளை அவர் கையாண்ட விதத்தை வைத்து பார்க்கும் பொழுது எனக்கு என்னமோ அந்த அலையன்ஸ் உடையாது. கண்டிப்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும் தான் நான் நம்புறேன். Something unless somewhere goes big, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா இவங்களுக்கு பாத்தியதை அதிகம், எல்லார பற்றியும் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ஓகே
மற்ற விஷயங்கள் இருந்தாலும் அவர் அரசியலில் வந்து அவர் வந்து ஒரு அவருடைய அனுபவத்தில் அவர் இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவாருன்னு தான் எனக்கு தோணும். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை உங்களுக்கு. ஒரு இருபது சீட்டை கூட கொடுக்கறதால அத்தனை பேரையும் அரவணைச்சிக்க முடியுன்றது.
ஓகே. இல்ல, நான் நடுவுல அந்த கேள்வி தான் கேட்டேன். இது என்டிஏக்கும் பொருந்துமா? என்டிஏ அங்க ஜெயிச்சிருக்காங்க,
ஆ அங்கே வந்து தலைகீழ பொருந்தும். பிஜேபி வந்து பவுண்ட் ஆஃப் ஃபிளஷ் எடுத்துருவான். இது நல்ல கேள்வி. இங்க அங்க என்ன கதைன்னா, அந்த மாதிரி எங்களுக்கு எல்லாம் வருதுன்ட்டு ஏடிஎம்கே கிட்ட பிஜேபியோட பேரம் பேசும் வலிமை அதிக, அங்க தலைகீழ அங்க அது அதிகரிச்சிருக்குது.
அததான். ம்
பிளஸ் இப்ப இந்த ஊசலாட்டத்தில் இருக்க தேமுதிக பாமக எல்லாம் என்டிஏ நோக்கி நகருவாங்க, குட்டி கட்சியெல்லாம் நகருவாங்க.
இல்ல, ஏன்னா அது ரொம்ப ஈஸி வே. இப்போ என்டிஏ அங்க ஜெயிச்சிருக்கு பாருங்க, டூ ஹண்ட்ரட் பிளஸ்ல ஜெயிச்சிருக்கோம்.
ஈஸி ஆ ஒழுங்கா இருங்கன்றது.
நீங்க எல்லாம்
இப்போ பாருங்க, ஜி கே வாசன் நேற்று போயிட்டாரு.
உதயகுமார் இவங்கள தேமுதிக போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஓ உதயகுமார் ஒரு மணி நேரம் நின்று அவன் பிரேமலதா அந்த அம்மாவை பார்க்குறாரு.
ஆமா,
அவர் எல்லாரையும் உள்ள இப்போ ராமதாஸ் மட்டும்தான் ஒரே பாமகவுக்கு மட்டும் அமித்ஷா ஏதாவது ஃபார்முலா வச்சிருந்தாருன்னா அவங்களையும் உள்ள இழுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்றுபட்ட பாமக தேமுதிக இது வந்துருச்சுன்னா அதுவும் அலையன்ஸ் தான். பட் இவங்களை இந்த இவங்க டிடிவி ஓபிஎஸ் இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்றது தான் பார்க்கணும். அவங்கள தனி குரூப்பாக வச்சு அவங்களையும் கூட்டணிக்குள்ளே வந்து நீ டைரக்டா இல்லை, நீ என்டிஏல இருக்க, அவங்களும் என்டிஏல இருக்காங்க, அவங்க பக்கம் நீ போகாத, உன் பக்கம் அவங்க வரமாட்டாங்க.
ஓகே,
பிஜேபிக்கு ஒதுக்குற தொகுதியில நாங்கள் உங்களுக்கு கொடுத்துறோம். சம் சார்ட் ஆஃப் அன் அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணிட்டாங்கன்னா கூட அந்த ஓட்டு செதறாம போயிடுச்சுன்னா ஒரு டஃப் ஃபைட். ஸோ பீகார் தேர்தல் ரெண்டு கூட்டணிகளுக்குமே செய்திகளை கொடுத்திருக்கிறது. அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி. நன்றி.